இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
சன் டைரக்டோட ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் உங்களுக்கு இப்போ நாங்கள் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா மட்டும்தாங்க. ரெண்டாயிரத்தி நானூறுபாய்க்கு உங்களுக்கு ஒரு வருஷ ஹெச்டி பேக்கேஜோட புது பாக்ஸு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. அதாவது பாக்ஸு உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு மொபைல் நம்பரில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நாங்கள் கால் பண்ணி ஃபோன் எடுக்கல அப்படின்னா தயவு செஞ்சு ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் டீம் இம்மீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து இந்த பாக்ஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் நீங்கள் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த பாக்ஸை வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் பாக்ஸ் எப்படி இருக்குது, அதுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குது, எந்த மாதிரி பாக்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இதோட சேனல் லிஸ்ட்டு எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை அப் டு வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். sun Direct பாக்ஸோட அட்டை பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இது ஒரு சன் டைரக்டோட ஹெச்டி செட்டப் பாக்ஸ் அப்படின்னு. ஸோ இந்த செட்டப் பாக்ஸ் பற்றி நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இதுக்கு முன்னாடி வந்த செட்டப் பாக்ஸ் மாதிரி இந்த செட்டப் பாக்ஸ் கிடையாதுங்க. இது உங்களுக்கு சூப்பர் ஹெச்டி ப்ளஸ்ன்னு ஒரு செட்டப் பாக்ஸு. இந்த அட்டை பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், brand new Sun Direct H D super plus setup box முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணால் உள்ளே இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்தது ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, வேணும்னா நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக சன் டைரக்டோட ஹெச்டி ரிமோட் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. கீழே போட்டால் கூட உடையாது. இதில் எல்லா வகையான ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இன்க்ளூடட் ரெக்கார்டிங் ஆப்ஷன் கூட இதில் உங்களுக்கு தனியான பட்டன் இருக்கும். அதுக்கடுத்ததாக பாக்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸ் ஆனது மெட்டல் பாக்ஸ், அதாவது மேலே வந்து பிளாஸ்டிக்கும் கீழே வந்து உங்களுக்கு மெட்டலும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸ் ஆனது சூப்பர் ஹெச்டி ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹை கிளாரிட்டியான ஒரு செட்டப் பாக்ஸு. இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் உங்களுக்கு ரெக்கார்டிங் ஆப்ஷன் எனேபிள் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த யூஎஸ்பி போர்ட்டில் பென்ட்ரைவை சொருவி அன்லிமிட்டடாக நீங்கள் ஃப்ரீயாக ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் ரிமோட்டில் ஆஃப் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க, வேணும்னா காண்டாக்ட் பண்ணி ஹெல்ப் கேட்டுக்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, பிளாங்காக கொடுத்துருக்காங்க. அப்படியே பாக்ஸோட இன்னொரு சைடுக்கு வந்தாலும் அங்கேயும் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் ஹோல்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக முக்கியமான ஆப்ஷன், பின்னாடி என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு ஆண்டனா இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே டிஷ்லேருந்து வரக்கூடிய ஒயரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஹெச்டி டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்காக. அடுத்ததாக ஒரு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா உங்களோட சாதாரண டிவி, சிஆர்டி டிவி, கலைஞர் டிவி, கீழே வைக்கக்கூடிய டிவி, அந்த காலத்து டிவி, இந்த மாதிரி பழைய டிவிகளை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது ஒரு பவர் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அடாப்டர் வச்சு இந்த போர்ட் வழியே இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவரை கொடுக்கணும். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா மட்டும்தாங்க. ரெண்டாயிரத்தி நானூறுபாய்க்கு ஒரு வருஷ ஹெச்டி பேக்கேஜோட உங்களுக்கு இந்த பாக்ஸை நாங்கள் தரோம். இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிக்கலாம். அதாவது வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய வசதியும் எங்ககிட்ட இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூறுரூபா கொடுத்து இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கும்போது இந்த சேனல் தான் உங்களுக்கு அந்த பாக்ஸில் வரப்போகுது. ஸோ சேனல் லிஸ்ட்டை படிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க.